இன்றைக்கு எல்லோரும் வேலையில் இருந்திருக்கிறார்கள். பல்வேறு குறு தொழில்கள், சிறு தொழில்கள் முடங்கிவிட்டன. குறைந்திருக்கிறது, மாத சம்பளம் குறைந்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே அறிவிப்பு செய்கிறார், கடந்த 3 ஆண்டுகளாக அமைப்பு தொழிலாளர்கள், சாதாரண தொழிலாளர்கள், கடையிலே பணியாற்றுகின்றவர்கள், தொழிற்சாலை வேலையிட்ட தொழிலாளர்கள், செருப்பு தைக்கின்ற தொழிலாளர்கள், பெருக்கின்ற தொழிலாளர்கள், இவர்களுடைய ஆண்டு மறுபரிசீலனை செய்யப்படவில்லை என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட நிலைமையிலே ஏழைகள் எல்லாம் இன்றைக்கு வருமானம் என்று தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே இன்றைக்கு மின் கட்டண உயர்வு தேவையா? இது சட்டமன்றத்திலே பேசவில்லை, சட்டமன்றத்திலே அறிவிக்கவில்லை. சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது என்ன சொன்னார் முதலமைச்சர்? என்ன சொன்னார் அமைச்சர் அவர்கள்? மின் இவர்களுக்கு இந்த மாநிலத்துடைய வளர்ச்சியிலே பங்கிருக்கும் என்றார், வளர்ச்சியிலே ஆசை இருக்கும் என்றார். என்ன செய்திருக்க வேண்டும்? மக்கள் எதிர்பார்க்காக என்பதற்காக இந்நேர நிலை இதை திரும்ப பெறப்பட்டிருக்க வேண்டும். இந்த ஆணை திரும்ப பெற்று பழைய நிலைமையை நீடிக்க வேண்டும் என்ற நிலைமையை இங்கு உருவாக்கி இருக்க வேண்டும். பழைய நிலைமையில கூட வெறும் யூனிட்டுகள் மட்டும் மக்கள் வயிற்றில் அடிக்காது. வேலை இன்மை உயர்ந்து போச்சு, விலைவாசியோ ஏறி போச்சு, விலைவாசியோ ஏறி போச்சு. இந்த நிலையில் மின் கட்டணம் மீதி இருந்ததை வாரி சுருட்டுது. அநியாயம் இது, அநியாயம், அநியாயம் இது, அநியாயம். அரசு கொள்ளை அநியாயம், அரசின் கொள்ளை அநியாயம். உயர்வு அதிகார மற்ற ஆணை, அதிகாரத்தில் அத்த ஆணை. அமைச்சர் எங்கே? முதல்வர் எங்கே? அமைச்சர் எங்கே? முதல்வர் எங்கே? வாபஸ் வாங்கு, வாபஸ் அநியாய கட்டண உயர்வை என்ன காங்கிரஸ் பிஜேபி அரசு, என்ன காங்கிரஸ் பிஜேபி அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. உயர்த்திய கட்டணத்தை, அநியாய கட்டணத்தை, மின்சார கட்டணத்தை
இதே போலாகுதுண்ணா.
உடனடியாக வாபஸ் வாங்கு, உடனடியாக வாபஸ் வாங்கு. மத்திய அரசு பிஜேபி, என்ன பிஜேபி 25,000 கோடி மதிப்பு உள்ள மின்துறையை துடிக்கும் முதல்வரே, ரத்து செய், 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 ரத்து செய். மின்துறை தனியாருக்கு, துறை தனியாருக்கு என்ற ஆணையர் மந்திரி பதவி கருகேடா. 500 கோடிக்கு, 500 கோடிக்கு, 500 கோடிக்கு, 500 கோடிக்கு.
லைட்டா பின்னாடி.
மூணு மடங்கு ஏத்திட்டான். இது போதாது என்று சொல்லி, இது போதாது.
அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை மீண்டும் ஒருமை நான் கலந்து பேசி நிச்சயமாக பிள்ளையார் சதுர்த்தி கழித்து இந்த அரசாங்கம் திரும்ப பெறவில்லைன்னா ஒரு பந்த் அறிவித்து நாங்கள் தயாராக இருக்கின்றோம். புதுச்சேரியினுடைய மக்கள் குரலாக இது ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மின் கட்டணத்தை இவர்கள் திரும்ப பெறுவதற்கு நாங்கள் ஒரு பந்த் அறிவித்து தயாராக இருக்கின்றோம். இன்னைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை புதுச்சேரி மக்களுடைய குரலாக தெரிவிச்சிருக்கிறோம். இந்தியா கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களாம் தொண்டர்களாம் இன்னைக்கு வந்து பொதுமக்களோடு சேர்ந்து மிகப்பெரிய கண்டன முற்றுகை போராட்டம் நடத்தணும். இன்னைக்கு சட்டமன்ற நம்ம தலைமைச் செயலகத்தை கண்டித்து இன்னைக்கு எங்களுக்கு அங்கே போகிற வரைக்கும் அனுமதி கொடுக்காத இங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் தொடரும். புதுச்சேரியினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எந்த முடிவு எடுக்கல. பவர் கிரிட்டு வந்து சொன்னதாக சொல்கிறாங்க. இதே பவர் கிரிட்டுக்கு புதுச்சேரியில் எவ்வளோ ஜே இல்லை, எவ்வளோ எல்ஐ இல்லை, ஹெல்ப்பர் இல்லை, எந்த ஒரு ஒயரும் கிடையாது, டிரான்ஸ்ஃபார்மர் கிடையாது, சரியான மின் சப்ளையை கொடுக்க முடியல. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இன்னைக்கு வந்து தனியாருக்கு தாரை வார்ப்பதற்காக இந்த மின் கட்டணத்தை உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து ஈஸியாக அதை டேக் ஓவர் பண்ணுவாங்க. ஏற்கனவே வந்து ப்ரீபெய்டு மீட்டர் அனுபவப்படுத்தி அதுக்கும் பல கோடி ரூபாயெல்லாம் வாங்குறதுக்காக முயற்சி செஞ்சுருக்காங்க. புதுச்சேரியுடைய மக்கள் சக்தியோட சேர்ந்து இவற்றை கடுமையாக நாங்கள் மறுப்போம். இந்த அரசு திரும்ப பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும். இதற்காக ஒரு பந்தை நடத்துவதற்கு
புதுவை பிஜேபி என்ஆர் அரசாங்கம் மக்கள் மீது மின்சார கட்டண உயர்வை அமல்படுத்தியிருக்கின்றார்கள். மிக அதிக அளவிலே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ஏழை மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த மின்சார தனியார் மயம் ஆக்குவதையும் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மேலாக இங்கே இந்த ப்ரீபெய்டு மீட்டர்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மூன்றையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எண்ணம். அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இன்றைய தினம் இந்தியா கூட்டணியானது இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். வருகின்ற வாரத்துக்குள்ளாக அதை தடை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் மேலும் இந்த போராட்டத்தை அதிகப்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். நம்ம வந்து இது எல்லாரும் பேசி, இந்தியா கூட்டணி பேசி நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
இதிலிருந்து இது ஒரு தில்லுமுல்லு அரசு, புதுச்சேரி மாநில மக்களை வஞ்சிக்கின்ற அரசு, சட்டமன்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு என்று தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் ப்ரீபெய்ட் மின்மீட்டர் திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடிப்பதற்காக அதற்காக 300 கோடி ரூபாய் ஒதுக்கி அதை அந்த வாங்க முயற்சி எடுக்கிறார்கள். ஒரு புறம் மின்சார விநியோகம் தனியார் மயம், இன்னொரு பக்கம் 300 கோடி ரூபாய் செலவு செய்து ப்ரீபெய்ட் மின் மீட்டர் வாங்குகிறார்கள். இது ஏழை எளிய மக்கள், சாதாரண மக்களை பாதிக்கும் என்பதால் இந்தியா கூட்டணியின் சார்பில் அதை நாங்கள் வன்மையாக கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். மூன்றாவதாக, ஜூன் மாதம் இந்த வருடம் ஜூன் மாதம் மின்சார கட்டண உயர்வு மின்சார ஒழுங்குமுறை ஆணையமானது நடைமுறைப்படுத்தியது. அதாவது 300 யூனிட்டுக்கு மேலே போனால் 5 ரூபா, 300 யூனிட் வரைக்கும் 5 ரூபா, 300 யூனிட்டுக்கு மேலே போனால் 8 ரூபா. இது சாதாரண மக்கள், நடுத்தர மக்களை பாதிக்கும் என்பதால் இந்தியா கூட்டணியின் சார்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னார், மின்சாரத்துறை அமைச்சர் சொன்னார். ஆனால் ஜூன் மாதம் 2024 அது நடைமுறைப்படுத்தப்படும் என்று மின்சாரத்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது நடுத்தர மக்களை, சாதாரண மக்களை, புதுச்சேரி மாநில மக்களை இது பாதிக்கின்ற காரணத்தால் நாங்கள் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இன்று மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஊர்வலம், கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம் இந்தியா கூட்டணி சார்பில். இது எங்களுடைய போராட்டம் தொடரும். அந்த மின்சார கட்டணத்தை குறைக்கும் வரை, மின்சாரத்துறையை தனியார் மயமாக்குவதை நிறுத்தும் வரை, ப்ரீபெய்ட் மின் மீட்டரை நிறுத்தும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.